அனைவருக்கும் வணக்கம். அயல் நாடுகளில் தமிழர்களின் வளர்ச்சி. சுந்தர் பிச்சை. கூகுள் நிறுவனத்தின் நிறுவனர்களான லாரி பேஜ் மற்றும் செர்ரி பிரின் இருவரும் சேர்ந்து கூகுள் நிறுவனத்தின் தாய் நிறுவனமான ஆல்பபெட்டின் தலைமைச் செயல் அதிகாரியாக தமிழகத்தைச் சேர்ந்த சுந்தர் பிச்சை நியமிக்கப்பட்டுள்ளார் என்பதை அறிவித்தனர். கூகுள் நிறுவனத்தின் தலைமைச் செயல் அதிகாரியாக 2015ஆம் ஆண்டு பொறுப்பேற்ற சுந்தர் பிச்சை தற்போது கூடுதலாக ஆல்பபெட்டையும் கவனித்து வருகிறார். சென்னையை பிறப்பிடமாக கொண்ட அவர் கரக்பூரில் உள்ள IITயில் பொறியியல் பட்டம் பெற்று பின்னர் அமெரிக்காவின் ஸ்டான்ஃபோர்டு பல்கலைக்கழகத்தில் மேற்படிப்பான MS பட்டம் பெற்றார். பின்னர் உலக புகழ்பெற்ற வார்டன் பல்கலைக்கழகத்தின் வர்த்தக பள்ளியில் MBA பட்டம் பெற்றார். அமெரிக்க தொழில்நுட்பத்துறையில் மைக்ரோசாஃப்ட் நிறுவனத்தில் உயர் பதவியில் உள்ள சத்யா நாதல்லாவுக்கு பிறகு மற்றொரு இந்தியரான சுந்தர் பிச்சை இந்த உயர்ந்த நிலையை அடைஞ்சிருக்கார். இரும்பு மங்கை இந்திரா நூயி. இந்திரா நூயி கடந்த 1955 ஆண்டு அக்டோபர் 28ஆம் தேதி தமிழ்நாட்டின் தலைநகர் சென்னையில் பிறந்திருக்கார். தனது பள்ளி படிப்பை ஹோலி ஏஞ்சல்ஸ் பள்ளியில் முடித்த இந்திரா 1974இல் வேதியியல் மற்றும் இயற்பியல் துறையில் தனது படிப்பை முடிச்சிருக்காங்க. பின்னர் MBA முதுகலை பட்டப்படிப்பை கொல்கத்தாவில் உள்ள தேசிய மேலாண்மை கல்வி நிறுவனத்தில் படிச்சிருக்காங்க. அதன் பிறகு ஜான்சன் அண்ட் ஜான்சன் தயாரிப்பு மேலாளர் பணியில் இந்திரா சேர்ந்திருக்காங்க. பின்னர் 1980இல் போஸ்டன் கன்சல்டிங் குரூப் நிறுவனத்தில் பணிக்கு சேர்ந்தார். மேலும் மோட்டரோலா மற்றும் ஏசியா பிரவுன் பொவாரி ஆகியவற்றில் திட்டம் தொடர்பான பதவிகளையும் வகித்தார். அதுக்கப்புறம் 1994இல் பெப்சி அண்ட் கோ நிறுவனத்தில் உறுப்பினராக சேர்ந்த இந்திரா 2001இல் அந்நிறுவனத்தின் தலைவராகவும் தலைமை நிதி அதிகாரியாகவும் பொறுப்பேற்றார். இந்திரா நூயி அதிகாரியாக பொறுப்பேற்ற பின்னர் 2.7 மில்லியன் டாலராக இருந்த பெப்சியின் வருமானம் 6.5 மில்லியன் டாலராக உயர்ந்தது. அதுக்கப்புறம் தனது கடும் உழைப்பால் பெப்சி நிறுவனத்தின் தலைமை நிர்வாக அதிகாரியாகிய இந்திரா 2006இல் பொறுப்பேற்றார். உலக புகழ்பெற்ற போப்ஸ் பத்திரிகையில் 2008, 2009, 2010, 2011, 2012, 2013, 2014 ஆகிய வருடங்களில் உலகின் சக்தி வாய்ந்த 100 பெண்கள் பட்டியலில் இந்திராவும் இடம் பிடித்துள்ளார். R Sitharaman, group CEO, Doha வங்கி. வாழ்க்கையே ஒரு வாய்ப்பு, வாழ்வே ஒரு கொண்டாட்டம், இலக்குதான் என்னை தடைகளை தாண்டி ஓட வைக்கிறது என்று சொல்பவர் ஆர் சீதாராமன். தோஹா வங்கியின் தலைமைச் செயல் அதிகாரியாக தஞ்சை மாவட்டத்தை பூர்வீகமாக கொண்டவர். இளங்கலை பொருளாதாரத்தை தஞ்சையில் முடித்த இவர் CA முடித்துவிட்டு மும்பையில் உள்ள பிரைஸ் வாட்டர் ஹவுஸ் என்ற நிறுவனத்தில் பணியை தொடங்கினார். பின்னர் அந்த வேலையை விட்டுட்டு மஸ்கட்டில் உள்ள ஆடிட்டிங் நிறுவனம் ஒன்றில் பணியை தொடங்கினார். அடுத்தடுத்து பல வங்கிகளில் பணியாற்றினாலும் கடைசியில் தோஹா வங்கியில் இணைந்து பணியாற்ற தொடங்கினார். தோஹா வங்கியினை சிறப்பாக நடத்தி வருவதால் பெஸ்ட் பேங்கர் என்ற விருதினை பல்வேறு பெயரில் பல்வேறு அமைப்புகள் இவருக்கு வழங்கி கௌரவித்துள்ளது. Arvind Subramanian, master of the mind. தமிழ்நாட்டைச் சேர்ந்த பொருளியலாளரும் தற்போதைய இந்திய அரசின் முதன்மை பொருளியல் ஆய்வுரைஞரும் ஆவார். அக்டோபர் 16, 2014 அன்று ரகுராம் கோவிந்தராஜனிடமிருந்து பொறுப்பேற்றுள்ளார். வாஷிங்டன் டிசியில் அமைந்துள்ள பீட்டர்சன் பன்னாட்டு பொருளியல் கழகத்தில் டென்னிசு வெதர்சுடோன் மூத்த ஆய்வாளராகவும் உலகளாவிய மேம்பாட்டு மையத்தில் மூத்த ஆய்வாளராகவும் பணியாற்றியுள்ளார். முன்னதாக அனைத்துலக நாணய நிதியத்தில் பொருளியலாளராக பணியாற்றியுள்ள அரவிந்த் இந்தியா, சீன மக்கள் குடியரசு மற்றும் மாறிவரும் உலக பொருளாதார செல்வாக்கு குறித்த வல்லுநராக கருதப்படுகிறார். ஆங்கிலத்தில் இந்தியாவின் முறை பொருளியல் மாற்றத்தை புரிந்து கொள்ளுதல் என்ற நூலை 2008இலும், ஒளி மறைப்பு சீனாவின் பொருளியல் முதன்மையின் நிழலில் வாழ்வது என்ற நூலை செப்டம்பர் 2011இலும் எழுதியுள்ளார். மேலும் 2012இல் யார் மூலதன கணக்கை திறக்க வேண்டும், Who Needs to Open the Capital Account என்ற நூலை இணைந்து பதிப்பித்துள்ளார். 2011இல் ஃபாரின் பாலிசி இதழ் இவரை உலகின் முதல் 100 உலகளாவிய சிந்தனையாளர்களில் ஒருவராக மதிப்பிட்டுள்ளது. KR Sridhar, CEO Bloom Energy. KR Sridhar தமிழகத்தில் பிறந்து உலகை வெளிச்சத்திற்கு அழைத்து செல்லும் ப்ளூம் பாக்ஸை கண்டுபிடித்தவர். KR ஸ்ரீதரின் அறிவின் ஆழத்தை உணர்ந்த நாசா அமைப்பு உடனடியாக அவரை பணிக்கு எடுத்துக்கிட்டது. அரிசோனா பல்கலைக்கழகத்தில் உள்ள விண்வெளி தொழில்நுட்ப ஆய்வகத்தின் இயக்குநராக அவரை நியமித்தது. கிட்டத்தட்ட 8 ஆண்டுகள் உழைத்ததன் விளைவு இன்று ப்ளூம் பாக்ஸ் என்ற மின்சாரம் தயாரிக்கும் கருவியை தயார் செய்து உலகிற்கு வழங்கியுள்ளார். மின்சார கண்ணா என்று உலகமே வர்ணிக்கும் KR Sridhar Trichy National Institute of டெக்னாலஜியில் மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் மாணவர். இலியானா பல்கலைக்கழகத்தில் நியூக்ளியர் இன்ஜினியரிங் முடித்த இவர் அங்கேயே டாக்டர் பட்டத்தையும் பெற்றிருக்காரு. பின்னர் அரிசோனா பல்கலைக்கழகத்தில் பேராசிரியராகவும் தொடர்ந்து ஸ்பேஸ் எனர்ஜி லேபரட்டரியில் இயக்குநராகவும் பணிபுரிந்தார். இருண்ட உலகை வெளிச்சத்துக்கு கொண்டு வர பின்னர் அவர் தன்னை ஆராய்ச்சியில் ஈடுபடுத்திக் கொண்டார். அதன் பயன்தான் இவர் கண்டுபிடித்த Bloom box. Vijay Govindarajan, business பேராசிரியர். தொழில் நிறுவனங்களும் தொழில்துறையில் சாதிக்க வேண்டும் என்று துடிக்கும் இளைஞர்களும் ஆவலோடு தேடும் ஒரு நபர் விஜய் கோவிந்தராஜன். தமிழகத்தை பூர்வீகமாக கொண்ட இவர் மேனேஜ்மெண்ட் குருவாக உலகிலுள்ள தொழில் நிறுவனங்களால் அடையாளப்படுத்தப்படுகிறார். இத்தனைக்கும் இவர் ஒரு பெரிய தொழிலதிபரும் கிடையாது, தொழில்துறையில் சாதித்ததும் கிடையாது. ஆனால் தொழில்துறை சார்ந்த ஆலோசனைக்கு இவரிடமே பெரும் நிறுவனங்கள் அணிவகுக்கின்றன. தொழில்துறை சார்ந்த இவரின் எழுத்து கூட முக்கியத்துவம் மிக்கதாக உலகம் பார்க்கிறது.
எந்த நிறுவனம் பொருளாதாரத்தில் சரிந்து முன்னேற்ற பாதையை அடைய முடியாமல் தவிக்கும் போது அதன் உரிமையாளர்கள் முதலில் விஜய் கோவிந்தராஜன் வீட்டு கதவைத்தான் தட்டுகிறார்கள். இவரின் ஆலோசனைகளை கேட்டு எத்தனையோ நிறுவனங்கள் தோல்வியின் மடியிலிருந்து மீண்டும் வெற்றி முகத்தை தொட்டு பார்த்துள்ளன. பாலா we Balachandran Pudukkottai மாவட்டத்தில் புதுப்பட்டி என்னும் குக்கிராமத்தில் பிறந்தவர் பாலா we Balachandran. 1960ஆம் ஆண்டு அண்ணாமலை பல்கலைக்கழகத்தில் படிச்சிருக்கிறார். 1973ஆம் ஆண்டு கொலாக்ஸ் ஸ்கூல் ஆஃப் மேனேஜ்மெண்ட்டில் சேர்ந்த இவர் அதே நிறுவனத்தின் தலைவராகவும் பதவி உயர்வு பெற்றார். இவருக்கு சொந்தமாக மகாபலிபுரத்தில் ஆரம்பிக்கப்பட்ட Great Lakes Institute of Management என்ற நிறுவனமே இன்று MBA படிக்க நினைப்பவர்கள் பறந்து வந்து அமரும் வேடந்தாங்கலாக உள்ளது. கம்பெனிகளை இணைப்பதும் கம்பெனிகளை வாங்குவதும் போன்ற வேலைகளை தரும் நிறுவனம் ஒன்றையும் பாலா we Balachandran சமீபத்தில் தொடங்கியுள்ளார். தொழில் முனைவோர் ஒரு பல்கலைக்கழகமாகவே மதிக்கும் பாலா we Balachandran கல்வித்துறையில் தமிழகத்தின் பெருமையை உலக அளவில் பரப்பி வருகிறார். ரகுராம் ராஜன் அமெரிக்க வரலாற்றில் 2008ஆம் ஆண்டு கருப்பு ஆண்டாகவே பார்க்கப்பட்டது. 2008ஆம் ஆண்டு ஏற்பட்ட பொருளாதார நெருக்கடியால் அமெரிக்கர்கள் துவண்டு போனார்கள். பல பெரும் வங்கிகள், காப்பீட்டு முதலீடு நிறுவனங்கள் தோல்வியடைந்தன. உற்பத்தி துறை வீழ்ச்சி, வேலையின்மை அதிகரிப்பு, அத்தியாவசிய பொருட்களின் விலை அதிகரிப்பு என உலக நாடுகள் அனைத்தையும் இந்த நெருக்கடி விட்டு வைக்கவில்லை. உலகமே அமெரிக்க பொருளாதார நெருக்கடியில் சிக்கி தவித்த போது பொருளாதார நெருக்கடிக்கான காரணங்களை அக்கு வேறு ஆணிவேராக ஆரம்பத்திலேயே எடுத்துச் சொன்னவர் ரகுராம் ராஜன். உலகமே பொருளாதார நெருக்கடியில் சிக்கி தவித்த போது இந்திய பொருளாதாரத்தை சரிவிலிருந்து மீட்ட மீட்பராக முத்திரை பதித்தவர் நம் தமிழர் ரகுராம் ராஜன். அமெரிக்க அரசின் மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்த அமைப்புகளில் ஒன்றான தேசிய அறிவியல் கழகத்தின் இயக்குநராக சமீபத்தில் பதவியேற்றுள்ளார் தமிழரான சேதுராமன் பஞ்சநாதன். அமெரிக்காவின் அறிவியல் தொழில்நுட்ப துறையில் வியத்தகு தாக்கத்தை செலுத்தக்கூடிய இந்த அமைப்பின் இயக்குநராக தமிழர் ஒருவர் பொறுப்பேற்பது இதுவே முதல் முறை. தமிழகத்தின் தலைநகர் சென்னையில் பிறந்து வளர்ந்து படித்த சேதுராமன் பஞ்சநாதன் அமெரிக்காவின் முன்னாள் அதிபர் பராக் ஒபாமாவால் 2014ஆம் ஆண்டு தேசிய அறிவியல் வாரியத்தின் உறுப்பினராக நியமிக்கப்பட்ட நிலையில் தற்போது டொனால்டு ட்ரம்பின் ஆதரவுடன் தேசிய அறிவியல் கழகத்தின் இயக்குநராக நியமிக்கப்பட்டதன் மூலம் வரலாறு படைத்துள்ளார். நன்றி.